நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு. அத்தப்பன்பட்டி மக்கள்னாலே சம மாசு.
மாம்பாறை மாம்பாறை ரெண்டு தடவை சாம்பார், ரெண்டு தடவை ரசம், ரெண்டு தடவை மோர் வாங்கினா அற்புதம். ஆனா இந்த சமயக்காரன் எங்க பிடிச்ச அற்புதமான சமயக்காரன், எல்லாம் கைத்தட்டு. அற்புதமான உணவுங்க. நாளைக்கு என்னதானா அப்படி ஒரு சாம்பார், அப்படி ஒரு ரசம், அப்படி ஒரு தயிர். ஆஹா, எங்களுக்கு தான் வயிறு சரியில்லை, தின்னு தொலைச்சிருப்போம். அற்புதமா சொல்லுங்க மாம்பாறை.
உண்மையிலே சார், மாம்பாறை மக்கள்னால எவ்வளவு மாசா உட்கார்ந்து இருக்காங்க பாத்தீங்களா?
ம் ம்
இவங்கள்ட்ட வந்து என்ன பேச்சு, வாழ்க்கை போராட்டம் போராட்டம்னு என்ன புலம்பல்னு கேக்குறேன்.
போராட்டம்னா கோட்டை போட்டு இருந்தா குப்பை தூங்க வேண்டியதானே.
உண்மையிலே நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
ஆமா, ஐஎஸ்சி முத்திரமிட்ட டிரைவர்.
உங்களை பத்தி 4 வரி கவிதை சொல்றேன் சார். அந்த கவிதையை கேட்கும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கை தட்டு பறக்குதுன்னு மட்டும் பாருங்க.
சொல்லுங்கம்மா.
உண்மையிலே இந்த நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. அப்படி கை தட்டுனா வரும் சத்தம், காலகாலமா நடக்குது யுத்தம்.
ஆஹா, யுத்தம்.
உங்க காதலி வந்தா தருவா உங்களுக்கு ஒரு முத்தம், இத உங்க பொண்டாட்டி பார்த்து அடிச்சா உங்க மண்டையில வரும் ரத்தம்.
ஆஹா, முத்தம், அப்புறமா சத்தம், ரத்தம். சரிம்மா.
நடுவர் அவர்களே, என்னதான் மனைவி இல்லாட்டி வாழ்க்கை நல்லா இருக்குமாங்க உங்க குடும்பத்துல? நான் தான் கேக்குறேன், குடும்பத்துலதான் போராட்டம் இல்ல, வாழ்க்கையே போராட்டமா இருக்குல்ல, அப்புறம் ஏங்க இவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணாங்க?
ஏன் ம் ஆ ம் நீங்க என்ன சின்ன வெங்காயத்தை கல்யாணம் பண்ணியா? நானும் பண்ண மாட்டேன்.
பண்ணின கல்யாணத்தை என்ன பண்றதா?
ஓரமா கிடக்கு.
கிடக்கும் கிடக்கும்.
ம்
ஆனா உண்மையிலேயே சார், ஒவ்வொரு குடும்பமும் பூந்தோட்டமா இருக்குன்னா உண்மையிலேயே நாங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல உங்க வாழ்க்கையே நல்லா இருக்கு.
ம்
அப்படிப்பட்ட நல்லா இருக்க வாழ்க்கை கூட எங்க பெண்கள் நாங்க மனைவிமார்கள்லாம் இந்த கணவன் தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எங்களுக்கு கணவனா வரணும்னு நினைக்கக்கூடிய மனசு எங்களுக்கு இருக்கு.
ம் ஏன்னா அப்படி விழிச்சாலும் கிடைக்க மாட்டாங்க அப்புறம்.
அப்படி இல்ல சார், பாட தெரியாதவனுக்கு பாட்டு போராட்டமுங்க, படிக்க தெரியாதவனுக்கு படிப்பு போராட்டம், ஆட தெரியாதவனுக்கு ஆடுறதுல போராட்டம், வாழ தெரியாதவனுக்கு வாழ்க்கை போராட்டம், வாழ தெரிந்த எங்களுக்கு வாழ்க்கை பூந்தோட்டம் சார்.
ம் ஓஹோ, ஆமா ஆமா, வாழ்க்கை போராட்டம். சூப்பர்மா சூப்பர்மா.
அப்படிப்பட்ட வாழ்க்கையை ஒவ்வொருத்தரும் எப்படி தெரியுமா ரசிக்கிறாங்க?
எப்படி?
அப்படி ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் சேதி வச்ச மாதிரி இருக்கு பாருங்க.
அடடா, மரியாதை கொடுக்குறாங்க, உங்களுக்கு தான் தொல்லையா தெரியுது.
ஆனா உண்மையிலே சார், உண்மையிலே எங்க ஊர் காவல்துறை அதிகாரிகளை கோயில் கட்டி கும்பிடணும்.
அப்படியா? எப்படி?
ஆமாங்க, உண்மையிலே காவல்துறை நண்பர்கள் நல்ல அறிவிப்பெல்லாம் சொல்லுவாங்க.
ம்
டே தம்பி லைட்டை போட்டு வண்டி ஓட்டலாம் அப்படிம்பாங்க. எங்க ஊர் பசங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ஆ ம்
சும்மா லைட்டை போட்டுக்கிட்டே தாங்க வண்டியை ஓட்டுவாங்க.
அவன் புரிஞ்சுக்கிற விஷயம் அவ்வளவுதானம்மா.
போலீஸ்காரர் இருந்தார், வந்தாரா, தண்ணி போட்டு வண்டி விட்டார், ராஸ்கல்.
ஆ
இல்ல சார் பெட்ரோல் போட்டு தான் சார் ஓட்டுறேன் அப்படின்னா. எங்க வாய ஊதுடா அப்படின்னாரு. ஊதுனா லேசா வாடை வருதுடா அப்படின்னாரு. 70 ரூபாய்க்கு அவ்வளவுதான் சார் வரும் அப்படின்ட்டு போயிட்டு
ஓ, 70 rupees.
வீட்டுல போய் இப்போ மனைவியை பார்த்து, அடியே சரசு, உனக்காக தாஜ்மஹால் கட்டவா வசந்த மாளிகை கட்டவா அப்படின்னா.
சரி,
பொண்டாட்டியார் சொன்னா, மூதேவி முதல்ல கீழே அவுந்து இருக்கிற வேட்டி எடுத்துக்கட்டு, பிள்ளைக்கு பீச கட்டு, கரண்ட் பிள்ளை கட்டுனா அதை கட்ட மாட்டான்.
ஆளை கட்ட முடியல, வேட்டி கட்ட முடியல, பேசுறாங்க.
உண்மையிலே பாருங்க, அப்படிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கைய பூந்தோட்டமா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ல.
ஆமாங்க, எப்படி இருக்கும்?
அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஜல் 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 எனும் சலங்கை ஒலியா இருக்கும். நடுவர்களே.
ஜல் ஜல் இன்னும் சலங்கை ஒலியா இருக்கணும்.
அவன் தான் திருடன் என்றீர்களே, அவனை நானும் திருடிவிட்டேன். முதல் முதல் திருடிய காரணம் செல் செல் என்னும் காளைகளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
அப்படி இருக்கிறவங்க வேலை பண்றாரு. ஜெயிலர் கேட்டிருக்காரு, ஒருத்தர் திரும்பி அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துட்டே இருந்திருக்கிறான். அவன் கேட்டிருக்காரு ஜெயிலர், ஏண்டா உனக்கு சொந்தம் சுருக்கு பந்தம் பாசம் பண்ண இல்லையா, போய் நீ அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துட்டு வரியே, நீ போய் சொந்தக்காரன் பார்க்க வேண்டியதானே, நீ ஏன்டா அடிக்கடி ஜெயிலுக்கு வர்ற அப்படின்னு கேட்டது. ஜெயிலர் கேட்டதுக்கு திருடன் சொல்லிருக்கானா, சாமி எனக்கும் சொந்தக்காரன் பார்க்கணும்னு ஆசை, என் சொந்தக்காரன் கூட ஜெயில தான் இருக்கேன், அதனாலதான் நான் அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துட்டு போறேன்னு சொன்னானா. அவன் அவன் ஒருத்தர் யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல.
உண்மையிலேங்க சார், இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா, தெரியுது, பார்க்கும்போது தெரியுது.
உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள் ஒவ்வொருவரும் அழகா நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம்.
ஏன் மேட்சுக்கு மேட்ச் நீங்க ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
ஏன் தெரியுமா நாங்க மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன்?
கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ் அது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் வாங்க.
என்ன கட்டினாரு உங்க வீட்டுக்காரர்? மாடி கட்டினாரா, பாலம் கட்டினாரா, கோயில் கட்டினாரா? கட்டினாரு கட்டினாரு.
உண்மையிலே சார் அதுதாங்க வாழ்க்கை பூந்தோட்டமா நினைச்சுக்கணும்.
பூந்தோட்டம் ஃப்ளவர்.
உண்மையிலே சார், காலையில நான் பள்ளப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு 11 மணிக்கு இறங்குனேங்க.
நீங்க பள்ளப்பட்டி அதிர்ந்திருக்குமே.
நான் தான் அப்படி இல்ல சார், அப்படி பள்ளப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினோடனே அப்படியே 70 கிலோ ஐஸ்கிரீம் ஒண்ணு அப்படியே அங்க நின்னுட்டு இருந்துச்சு சார்.
அங்க
அந்த வெயில்ல உருகவே இல்ல சார்.
வெயில்ல
அந்த 70 கிலோ ஐஸ்கிரீம்
எப்படி விடிய காலை 7 மணிக்கு அந்த வெயில்ல வரும்?
7 மணிக்கு இல்ல 11 மணிக்கு சொன்னேன்.
11 மணிக்கு. ஏன் உருகல?
11 மணிக்கு அந்த ஐஸ்கிரீம் உருகவே இல்லை சார்.
ஏன் மேடம் உருகல?
நான் தான் சார் அந்த ஐஸ்கிரீம்.
இந்த பிபி மாத்திரை எடுத்தார கொஞ்சம் எடுத்துட்டு வர சொல்லுங்க. வீட்டுல இருந்து கொஞ்சம் பக்குவமா உட்காந்துருக்கேன். சரி, நீங்க அதுதான் வாழ்க்கை பூந்தோட்டம்.
உண்மையிலே அதுதான் சார் பூந்தோட்ட வாழ்க்கை.
எது தெரியுமா? ஐஸ்கிரீம் உருகாம இருக்கிறதா பூந்தோட்டம்.
அப்படி கிடையாதுங்க. உண்மையிலே பாருங்க, எங்க அத்தா சொன்னாரு, இந்த உலகம் எத்தனை கிலோன்னு கேட்டாரு என்னைய. இந்த உலகத்தை வந்து கணக்கிட முடியாதுங்க, அது பறந்து விரிந்த உலகம் அப்படின்னு.
பறந்து விரிந்த உலகம்.
அது உலகத்தை கணக்கிட முடியாது, பறந்து விரிந்த உலகம் உலகம்னாரு.
ஆமா,
உடனே அவர் சொன்னாரு, இல்லடி உலகம் வந்து என்னைக்குமே 70 கிலோ அடி அப்படின்னாரு.
எப்படி?
70 கிலோவா என்னத்தா சொல்றீங்க அப்படிங்கிறேன். என் உலகமே நீ தானடி, நீ தாண்டி அந்த 70 கிலோனாரு.
கூட்டிட்டு போய் முதல்ல ஆஸ்பத்திரியில காமிமா.
இதுதான் சார் வாழ்க்கை பூந்தோட்டங்கிறது.
வாத்தியார் தான் வந்து பாடம் நடத்திருக்கார். ஏய், வாத்தியார் பாடம் நடத்திருக்கார். உலகம் ஒரு நாடக மேடை அப்படின்னு இருக்காரு. நாமெல்லாம் அது நடிகர்கள் அப்படின்னு ஒரு பையன் என்ன சொன்னா, சார் அப்படின்னா எனக்கு ஹீரோயினியா தமன்னாவா போடுங்க சார் அப்படின்னு இருக்காரு. இப்ப பயல்கள்லாம் எவ்வளவு பாஸ்டா இருக்காங்க பாத்தீங்களா?
உண்மையிலே சார், கணவனுக்கு கோபம் வரும்போது மனைவி பணிஞ்சு போயிடணும், மனைவிக்கு கோபம் வரும்போது கணவன் பணிஞ்சு போயிடணும். இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழும் பொழுது அந்த வாழ்க்கை என்னைக்குமே பூந்தோட்டம் தானே சார்.
அழகுப்பா.
அப்படி எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்தா இருக்கும் பாருங்க.
அழகா
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்
ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
வாழ்க்கையை பூந்தோட்டமா எப்ப திரும்ப புறப்படணும்? ஒருவர் மீது ஒருவர் சார்ந்து ஓட போல போகணும். சும்மா போய்கிட்டு நானும் நீயே காலை நீயே மாலை நீயே எந்திரா நாயமா.
உண்மையிலேங்க சார், வாழ்க்கையில உண்மையிலே ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பே மனைவிமார்கள் நாங்க தான் சார்.
ஆமா, செக்யூரிட்டி
உண்மையிலே சார், நீங்க தனியா டூ வீலர்ல போங்க, காவல்துறை அன்பர் வழிமறிச்சு நிறுத்துவாங்க.
நிறுத்துவார்,
நிப்பாட்டு, ஆர்சி புக் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி 1008 கேள்வி கேட்பாங்க.
கேட்பார்.
அப்படி என்ன மாதிரி அழகான மனைவிய பைக்ல ஏத்திட்டு
இல்ல அழகு மாமா, ஏன் மாமா கவலைப்படுற? ராணிகுமாருக்கு என்ன குறை? என்ன குறை? அழகுங்கிறது உருவத்திலையா இருக்கு, உள்ளத்துல இருக்கு மாமா, உள்ளத்துல இருக்கு. காக்கைக்கும் தன் குஞ்சும் பொன் குஞ்சு,
அப்படி அப்படி ரசிச்சு வாழ்றதுதான் சார் பூந்தோட்டம்.
அதுதான் ரசிச்சு வாழணும். அழகை ரசிச்சு வாழணுங்க. எப்படிப்பா ரசிக்கிறது?
உண்மையிலே பாருங்க, போன வாரம் எங்க அத்தா வேர்க்க விறுவிறுக்க எங்க வீட்டுக்குள்ள ஒடியாந்தாருங்க.
வேர்க்க எப்படி இருக்கவா?
ஆமா, நான் பதறி போய் யாத்தா அப்படி வேர்க்க விறுவிறுக்க வர்றீங்களேன்னு கேட்டேன்.
அப்படி அப்படி.
என்னை ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு. நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சாத்தா அப்படின்னு கேட்டேன். கடிக்க தாண்டி வந்துச்சு, உங்ககிட்ட ஆதார கடை காட்டினேன், திரும்பி போயிடுச்சு அப்படின்ட்டாரு.
அன்னைக்கு கூட பரவாயில்லம்மா, ஒருத்தன் டாக்டர் பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிருக்கான்.
சரி,
டாக்டர் கேட்டிருக்காரு, என்னாச்சு? ஐயோ, நானும் என் மனைவி வரும்போது என் பொண்டாட்டிய நாய் கடிச்சு புடிச்சு அப்படின்னு கேட்டதுக்கு டாக்டர் கேட்டிருக்காரு, அப்படியா, முதல் உதவி சிகிச்சை என்ன பண்ணீங்க? உடனே அந்த நாய்க்கு சிக்கன் பிரியாணி வாங்கி போட்டேன் அப்படின்னு இருக்காரு. அவன் கஷ்டம் அவன்.
ஆனா சார், நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க. சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை.
ஆமா.
உண்மையான குடும்ப உறவுகளுக்கு வாழ்க்கை பூந்தோட்டமாக இருக்குங்கிறதுனாலதான் என்றைக்குமே மரணம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எப்படி தெரியுமா?
எப்படி?
ரோசா பூ, சின்ன ரோசா பூவா சார்.
ஆஹா ஆஹா.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரு சொல்லும் ரோசாப்பூ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேரு சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டில் மட்டும் துணையாக, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன்காக என் பாட்டில் மட்டும் துணையாக, காற்றில் மட்டும் தனியாக, என் பாட்டில் மட்டும் துணையாக.
Super super. ம் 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 ம்
ஆனா உண்மையிலேங்க சார், ஒவ்வொரு இளைஞரும் பாருங்க, திருமணத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படியே வீட்டுக்கு 10 மணி 11 மணி 12 மணிக்கு வருவாங்க.
ம்
அவங்க அம்மா கேட்பாங்க, ஏன்டா வீட்டுக்கு காலகாலத்துல வரலாம்ல, இப்படி 10 மணி 11 மணி 12 மணிக்கு வர்றீங்கடா அப்படின்னு கேட்பாங்க.
ம் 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 ம்
அப்ப அந்த பையன் சொல்லுவான், வீட்டுல என்னம்மா இருக்கு, எல்லாம் வெளியில இருக்குமா அப்படிமா.
ஓஹோ.
உடனே அந்த அம்மா நினைப்பாங்க, இவனை வச்சுக்கிட்டு இனிமே நம்மளால போராட முடியாது, இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அப்ப அந்த பையன் வீட்டை விட்டு வெளியிலே போக மாட்டாங்க.
ம்
அப்ப அந்த பையனை அந்த அம்மா கேட்பாங்க, ஏன்டா கடகண்ணிக்கு போயிட்டு வரலாம்ல, நீ வீட்டுக்குள்ள குட்டி போட்ட கூட மாதிரியே இருக்கே அப்படிம்பாங்க.
ம் ஆஹா.
அப்ப அந்த பையன் சொல்லுவான், வெளியில என்னமா இருக்கு, எல்லாமே வீட்டுக்குள்ள பூந்தோட்டமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம் ஆடடா, சூப்பர்மா.
அதுதான் சார் நான் வார்த்தை.
ஆக ம் ம்
உண்மையிலே வலியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாயாக முடியும், இருளோடு போராடினால்தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும், மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும், வாழ்க்கையோடு போராடினால்தான் ஒரு மனிதன் வரலாறு படைக்க முடியும்.
ம் ம் ம்
அப்படி வரலாறு படைக்கக்கூடியதாய் இருப்பது வாழ்க்கை என்றென்றைக்கும் ஒரு மனிதனுக்கு பூந்தோட்டமே பூந்தோட்டமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர். அந்த குறுகிய நேரத்துக்குள்ள பாஸ்டா ஒரு பூந்தோட்டம்னா அழகில இருக்கிறவங்க கடவுள்கிட்ட போய் கேட்டானா, கடவுளே இவ்வளவு அருமையா நடக்குது, அக்கிரமம் நடக்குது, இந்த உலகத்தை நீ அழிக்க வேண்டியதானே அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்கும் போது கடவுள் சொன்னாரா, ஒவ்வொரு முறையும் இந்த உலகத்தை அழிக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். நான் அழிக்க நினைக்கும் போதெல்லாம் இந்த உலகத்தில் குழந்தைகளும் காதலர்களும் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள், நான் என்ன செய்ய அப்படின்னு கடவுள் கேட்டார். அதை ஒருத்தன் திரும்ப கேட்டிருக்கா, கடவுளை நீ தான் நல்லதையும் படைச்ச கெட்டதையும் படைச்ச, எதுக்கு நல்லதை படைச்ச நீ ஏன் கெட்டதை படைச்ச அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டதுக்கு கடவுள் சொன்னாரா, நான் தான் நல்லதையும் படிச்சேன், நான் தான் கெட்டதையும் படிச்சேன், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் நீ சொல்லு அப்படின்னாரா. என்ன கேட்கிற அப்படின்னா, இப்ப பால் மாடு இருக்கு, மாட்டுல என்ன வருது, பால் வருது, அப்புறம் சாணம் வருது, நீ எதை சாப்பிடுற? பாலைத்தான் சாப்பிடுற. பாலுங்கிறது நன்மை, சாணம்ங்கிறது தீமை. நன்மையை எடுத்துக்கொண்டு தீமையை உரமாக்கு, அது நன்மை விளையும் உனக்கு அப்படின்னு ஒரு கடவுள் சொன்னாருன்னா எதை எடுத்துக்கிறது தானே முக்கியம் இருக்குது. வாழ்க்கை என்ன என்னன்னு கண்ணதாசன் கேட்டாராம். வாழ்க்கை என்ன அப்படின்னு கண்ணதாசன் சொன்னாராம், பிறப்பு என்பது யாதன கேட்டேன், பிறந்து வார் என்று இறைவன் படைத்தார்.
பிறப்பு என்பது யாரென கேட்டேன், பிறந்து பார் என்று இறைவன் படைத்தான். அன்பு என்பது என்னென்ன கேட்டேன், அழித்து பார் என்று இறைவன் படைத்தான். அறிவு என்பது யாதென கேட்டேன், அறிந்து பார் என்று இறைவன் படைத்தான். மனையாள் சுகமன யாதென கேட்டேன், மணந்து பார் என்று இறைவன் படைத்தான். பிள்ளை என்பது என்னென்ன கேட்டேன், பெற்று பார் என்று இறைவன் படைத்தான். வறுமை என்பது யாதென கேட்டேன், வாடி பார் என்று இறைவன் படைத்தான். முதுமை என்பது என்னென்ன கேட்டேன், முதிர்ந்து பார் என்று இறைவன் படைத்தான். மனையாள் சுகமன யாதென கேட்டேன், மணந்து பார் என்று இறைவன் படைத்தான். பிள்ளை என்பது என்னென்ன கேட்டேன், பெற்று பார் என்று இறைவன் படைத்தான். முதுமை என்பது யாதென கேட்டேன், முதிர்ந்து பார் என்று இறைவன் படைத்தான். அனுபவித்தேதான் இறப்பு என்பது யாரென கேட்டேன், இறந்து பார் என்று இறைவன் படைத்தான். அனுபவித்தேதான் வாழ்வது வாழ்க்கையெனில் ஆண்டவனே நீ எதற்கு என்று கேட்டேன். ஆண்டவன் சற்று அருகே வந்து அந்த அனுபவமே நான் தான் என்றான் அப்படின்னு ஒரு கண்ணதாசன் அனுபவத்தோடு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கார் என்றால் அதுதானையா பூந்தோட்டம் அப்படின்னு ரசிக்க வேண்டிய வாழ்க்கையை கண்ணதாசனை கோடிட்டு காட்டிய அன்பு சகோதரி ராணிக்குமார் அவர்களுக்கு பலத்த கரவொலி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இல்லை போராட்டம் தான் என்று பேசுவதற்காக கொங்கு தமிழுக்கு சொந்தக்காரன் அன்புக்குரிய மாமா Kongu Manjunathan அவர்கள் உங்கள் பலத்த கரவொலியோடு வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Hello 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 hello
Hello hello hello.
நான் சிவ சிவான சிவன வருது எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன வருது எல்லோ மும்பாதம் சரணமிட்டு சரணம் சரணம் மாம்பார வீதியிலே ஆத்தாகாளியம்மா முத்தமாவத்தினி ஒரு சொல்லு வாசுகி சத்தியந்த வராத தெய்வமே மகாசக்தி மாறியே. இன்னைக்கு மாம்பாரச்சரமெல்லாம் ஊரேக உழைச்சு வந்து கொண்டாந்து எடுத்தாங்க, போட்டாத ஒரு விரி நூல் எடுத்தாங்க ஒரு கலசா. இன்னைக்கு தீர்த்தம் எடுத்தமம்மா. நாங்க தீர்த்தம் எடுத்தோம் அம்மா திருவாய் கையாலே. இன்னைக்கு போட்டதொரு கிரி நூல் எடுத்ததொரு முடிமா. இன்னைக்கு பால் ஊத்தி மாப்பணஞ்சா பாங்கு வந்து சேராம, இன்னைக்கு நீர் ஊத்தி மாப்பணஞ்சா நினப்பு வந்து சேராம, நான் பாகு ஊத்தி மாப்பணஞ்சு ஆத்தா உனக்கு கொண்டாந்த மாவிளக்கு. அப்பா ஊர்காத்த முடியா எல்லையில் நிற்கும் மாம்பார முடியா, நீ ஓடோடி வாங்கலை கூப்பிட்டு அழைக்கிறனை கொண்ட கலரியிலே கூட்டத்திலே நீ கொண்ட முடிய வைத்து கொண்டாட்டம் போட்டுமல்லோ. ஆத்தா காளியம்மா பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடம்பிறந்த ஏழு கண்ணி ஏழு ஏழு தெய்வ கண்ணி சட்டேழு நாடகண்ணி சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி முப்பிடாதி ஆத்தா மகேஸ்வரி தாயே. பெற்றால் பிராமணத்தை வெற்றால் பிராமணத்தை வேறிட்டா மாறி என்ன வளர்த்தால் பிராமணத்தை வளர்த்தாண்டா வைரவைத்தாண்டா அவன் வளர்த்த அண்டா வைரவைத்தாண்டு அப்பா மாம்பார முடியையா. 27 14 லோகத்திலே இன்னைக்கு அர்ஜுன மாந்தவசு கண்டவனே கண்ணகி தாயார வரவழைத்தும் கொண்டவனே அந்த திரௌபதி அம்மனுக்கு சாபம் கொடுத்தவனே அப்ப மாயம் பெருமாய நீ மலையுட்டு இறங்கி இன்னைக்கு நாம் போடும் பருகளத்தை வாடா களத்தை ஆனாடு கோநாடு அழகுண்ணி வளநாடு ஊஞ்சலூர் பட்டணம் பதிலவா. இன்னைக்கு ஊஞ்சலூர் பட்டணம் பதிலவாச வாச்சலூர் பட்டணம் 18 தலவாச திருக்காமணி ஒரு சின்னப்பள்ளி நாடு. காராளக்கவன மக்கள் எங்க போய் கால் வச்சாலும் மாம்பாரம் வேறு விளைக்கா. இன்னைக்கு தென்மண்டலம் முழுக்க மாம்பார் மொழியால கையால ஒரு உரப்பழி வாங்கி உற்சாந்து கலத்தப்பழி வாங்கி கடசாந்து அந்த பொன்னிவளநாடு எல்லாம் விட்டு அப்பா அன்னமார் சாமிகளை அருக்காணி தங்கமே 69 கூட்ட குலசாமிகளை நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ கரங்கையால் அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா?
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ கரங்கையால் அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா?
தாயே மாரியம்மா அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வருவன் அபய புறத்தால அழைக்கட்டுமா ராணி வாசலிலே அழைக்கட்டுமா ஈராத்தி கோயில் கொண்ட பாராட்டு ராணி எங்க குடிவாரிகளை அழைக்கட்டுமா அந்த இருபது மரம் வருவகளை அழைக்கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவன் கையில் அல்லை கட்டுமா சாமி அல்லை கட்டுமா அவன் கையில் அழைக்கட்டுமா. தாயே கண்ணிகளா ஏழு பேர் வச்ச ஒருத்தி வாரீங்களே ஆறு கட்டிமார் எங்க போனீங்க? உத்தரவாதத்தை ஒரு சொல்ல வார்த்தைக்கு ஆத்தா கட்டியே அந்த மருவத்தூர் தேவியெல்லாம் அழைக்கட்டுமா? வெற்றி கொடுப்பாளா மரத்தாலே பட்ட மரத்தாலே அழைக்கட்டுமா? அந்த காஞ்சிபுர ஜோதியெல்லாம் அழைக்கட்டுமா? அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா? அவ கனங்கையால் அலை கட்டுமா? அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா? அவ கனங்கையால் அலை கட்டுமா? அடியே கண்ணி ஓடோடி வாமா, ஓடோடி வாமா, உனக்கு எந்த குறை வந்து தாயே, நான் வாடி அழைக்கிறேன், நீ வராம கேட்கிறியோ? புற்றில் பிறந்தாரா பொல்லாவானத்தாலே பூமாரி தாயாலே அழைக்கட்டுமா? அந்த புவனேஸ்வரி அம்மனையே அழைக்கட்டுமா? தேரில் பிறந்தாரா வேகாடு கருமாரி விளையாடி ஓடி அழைக்கட்டுமா? அந்த வீரகனூர் காளிகளை அழைக்கட்டுமா? தங்கம் எடுத்தாரா மங்கள காளியம்மா தாய்மாம வீதிகளை அழைக்கட்டுமா? அந்த பாரகட்டி மாரிகளை அழைக்கட்டுமா? தங்கம் கொடுப்பாளா தர்மமுள்ள பத்தினியே தாயான ஈஸ்வரியை அழைக்கட்டுமா? அந்த பரஞ்சோதி அம்மனையே அழைக்கட்டுமா? கோட்டை குடி இருக்கும் கல்லு மாரியம்மா கோட்டை மாரி அம்மனையே அழைக்கட்டுமா? அந்த கோட்டை காளிகளை அழைக்கட்டுமா? ஈரோடு குடியிருக்கும் சின்னவாரி பெரியவாரி வீரர்களே ஆடி அழைக்கட்டுமா? அந்த அங்காளம்ம தேவிகளை அழைக்கட்டுமா? அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா? அவ கையால் அலை கட்டுமா? அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா? அவ கையால் அலை கட்டுமா? சிலுக்க அடி சிலுக்க அக்கா சிலுக்க அப்படி சிலுக்க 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 வராளே காளியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, பாப்பார படுத்துக்கிட்டே ஆடி வராளே, சிலுக்க சிலுக்க வராளே, காளியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, காளியம்மா பம்பரமா சொல்லிட்டு வராளே. தாயே பத்தினி தெய்வமே, போனவ கட்டி தலையெழுத்து போனவ கட்டி தலையெழுத்து வாழ்வு தராம ஓடி வராங்க. தாய் சிலுக்க ஆத்தா சிலுக்க அந்த சிலுக்க சிலுக்க வர்றாளே, காளியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வர்றாளே, பறந்து பறந்து வர்றாளே, காளியம்மா பம்பரமா சொல்லிட்டு வர்றாளே.
அங்கே கிடி முழங்குது, அமலையில் தங்க கலசம் மின்னுது. அங்கே கிடி முழங்குது, அமலையில் தங்க கலசம் மின்னுது. அலையா மலையா மலையா மலையா. ஐயா அங்கே அங்கே கிடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே கிடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. கருவா மீச வச்சு வெட்டி துண்டு கட்டி கட்டி கருவா மீச வச்சு வெட்டி துண்டு கட்டி கட்டி கத்தராய தும்பு கட்டி நொறுக்குடு. ஐயா அங்கே அங்கே கிடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே கிடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே கிடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே கிடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம்.
No.
நல்ல ஒரு.